ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற மனித நாளமில்லா சுரப்பி மண்டலம் அப்படிங்கிற கண்டென்ட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மனித நாளமில்லா சுரப்பி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஏழு விதமான சுரப்பிகள் இருக்குது. இந்த ஏழையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க முடியாது, ஏன்னா கண்டென்ட் பெருசு. இந்த வீடியோவில் பிட்யூட்ரி அப்படிங்கிற சுரப்பி மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்கிறத தெளிவாக கவனிச்சாவே போதும், படிக்க தேவையில்லை. முதல்ல ஒரு பொதுவான விஷயத்தை பற்றி நம்ம பேசிடணும். மனித உடம்பு மற்றும் விலங்கு உடம்பு ரெண்டையும் எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து ரெண்டு விதமான சுரப்பிகள் பொதுவாக இருக்குது. ஒன்று நாளமுள்ள சுரப்பி, இன்னொன்று நாளமில்லா சுரப்பி. இந்த நாளமுள்ள சுரப்பிக்கும் நாளமில்லா சுரப்பிக்கும் என்ன வேறுபாடுனா, ரெண்டு பேர்த்துடைய ஃபங்க்ஷனும் ஒரே மாதிரி தான். அதாவது ரெண்டுமே ஏதாவது ஒரு பொருளை சுரக்கும். அந்த பொருளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு இருக்கிற குழாய்கள், அதாவது டியூபு, அந்த டியூப் இருக்கிறத பொறுத்து தான் அது நாளமுள்ள சுரப்பியா நாளமில்லா சுரப்பியான்னு முடிவு பண்ணுறாங்க. அதாவது வேதிப்பொருளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு டியூப் இருந்தால் அது நாளமுள்ள சுரப்பி. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற உமிழ்நீர் சுரப்பி, பால் சுரப்பி, வியர்வை சுரப்பி. நம்ம வாயில் வந்து உமிழ்நீர் வந்து உருவாகுது இல்லைங்களா? இது எப்படி உருவாகுது? உமிழ்நீர் சுரப்பி உமிழ்நீரை சுரக்குது. அதை என்ன பண்ணுது? ஒரு டியூப் வழியாக நம்ம வாய்க்கு வருது. அதே மாதிரி வியர்வை சுரப்பி, நம்ம உடம்புல வியர்வை சுரப்பி சுரக்குது. ஆனால் அது எப்படின்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் வழியாக அந்த வியர்வை வெளியே வருது. அதே மாதிரி மனுஷ உடம்புல இருக்கிற பால் சுரப்பி, இது எல்லாமே காரணம் என்னன்னா நாளமுள்ள சுரப்பி, நாளங்கள் இருக்கிறதுனால அந்த மாதிரி வருது. குறிப்பாக நாளமுள்ள சுரப்பியாக இருந்தால் அதிக அளவில் சுரக்கும், லிமிட்டு கிடையாது, அதிகமாக சுரக்கும். நாளமில்லா சுரப்பி அப்படின்னு சொன்னோம்னா நாளமில்லா சுரப்பி பொதுவாக வந்து கம்மியாக தான் சுரக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா இது எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாளங்கள் இருக்காது, நாளங்கள் இருக்காது. அது சுரந்து மட்டும் விட்டுரும், பட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதுக்கு டியூப் இருக்காது. சரி, இது எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து நம்ம பிளட்டில் கலந்து, அதாவது நம்ம ரத்தத்தில் கலந்து எந்த உறுப்புக்கு தேவையோ அந்த உறுப்புக்கு எடுத்துகிட்டு போகப்படும். இப்படி வந்து நாளமில்லா சுரப்பி சுரக்கிறத ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறாங்க. நோட் பண்ணிக்கோங்க, நாளமில்லா சுர சுரப்பி சுரக்கும் வேதிப்பொருளின் பெயர் ஹார்மோன். இந்த ஹார்மோன் எந்த உறுப்புக்கு போதோ அந்த உறுப்பு இலக்கு உறுப்பு அப்படின்னு பேர். அப்போ நாளமில்லா சுரப்பி மண்டலம், நாளமுள்ள சுரப்பி மண்டலத்தையும் பார்த்துட்டோம். அடுத்தது பாக்ஸ் கண்டென்ட் பாருங்க. நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் தாமஸ் அடிசன். இந்த நாளமில்லா சுரப்பி மண்டலத்தை பற்றி படிக்கிறாங்க அப்படின்னா அந்த படிப்புக்கு பேர் என்டோக்ரைனாலஜி அப்படின்னு பேர். நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கிறத ஹார்மோன் சொன்னோம்ல, மனிதர்கள் கண்டுபிடித்த முதல் ஹார்மோன் வந்து செக்ரிடின் அப்படிங்கிற ஹார்மோன். இதை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. யார் கண்டுபிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த டபிள்யூஹெச் பெய்ஸ்லிஸ், இஹெச் ஸ்டார்லிங், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சாங்க. இவங்க தான் ஹார்மோன் அப்படிங்கிற பேரையுமே வச்சாங்க. இவங்க கண்டுபிடிச்ச முதல் ஹார்மோன் செக்ரிடின் அப்படிங்கிறது. அடுத்தது நம்ம பிட்யூட்ரி சுரப்பிக்கு போவோம். பிட்யூட்ரி சுரப்பி இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மனுஷ மூளையில் நம்ம மனுஷ மூளையில் வந்து அடிப்பகுதியான டயன்செபலன் ஒரு பகுதி இருக்குது. இந்த மனுஷ மூளை பாருங்களேன், இது மனுஷ மூளை, இந்த அடிப்பகுதி வந்து டயன்செபலன் சொல்லுவாங்க. இந்த பகுதியில் ஹைப்போதலாமஸோட பிட்யூட்ரி சுரப்பி தண்டு வழியாக ஜாயின் பண்ணப்பட்டிருக்கு. பிட்யூட்ரி சுரப்பி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பிட்யூட்ரி சுரப்பி பட்டாணி வடிவத்தில் கூட்டம் கூட்டமாக இருக்கும். இந்த பிட்யூட்ரி சுரப்பியை பொறுத்த வரைக்கும் கதுப்பாக பிரிஞ்சு இருக்கும். அதாவது கதுப்புன்னா இந்த மாதிரி பார்ட்டு பார்ட்டாக பிரித்து வச்சுருப்பாங்க.
குறிப்பாக வந்து முன்கதுப்பு, பின்கதுப்பு, இடைக்கதுப்புன்னெலாம் சொல்லுவாங்க. இந்த இடைக்கதுப்பு அப்படிங்கிறது மனுஷர்கிட்ட கிடையாது. பிட்யூட்டரி சுரப்பியுடைய இடைக்கதுப்பு மனுஷர்கிட்ட கிடையாது. பிட்யூட்டரி சுரப்பியை பொறுத்த வரைக்கும் மனுஷரில் ரெண்டே ரெண்டு கதுப்பு தான், முன்கதுப்பு, பின்கதுப்பு. முன்கதுப்புக்கு என்ன பேருனா அடினோ ஹைப்போபைசிஸ் அப்படின்னு பேர். பின்கதுப்புக்கு நியூரோ ஹைப்போபைசிஸ்ன்னு பேர். இந்த ரெண்டு மட்டும் தான் இருக்குது. அடுத்தது பிட்யூட்டரி சுரப்பியை இன்னொரு பேராலும் அழைப்பாங்க, ஹைப்போபைசிஸ் அப்படின்னு அழைப்பாங்க. பிட்யூட்டரி சுரப்பிக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஹைப்போபைசிஸ். அடுத்தது பிட்யூட்டரி சுரப்பியை தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா இங்கே இருக்கிற அதாவது ஆறு சுரப்பிகளை மொத்தமாக ஏழு சுரப்பி சொன்னோமா, இந்த பிட்யூட்டரி சுரப்பி வந்து இங்கே இருக்கிற ஆறு வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தலைவன் யாருன்னா பிட்யூட்டரி சுரப்பி. அதனால தலைமை சுரப்பின்னு சொல்லுவாங்க. இந்த பிட்யூட்டரி சுரப்பியில் ரெண்டு கதுப்பு இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அதாவது முன்கதுப்பு அடினோ ஹைப்போபைசிஸ், பின் கதுப்பு நியூரோ ஹைப்போபைசிஸ்ன்னு பார்த்தோம்ல. இந்த ரெண்டு கதுப்பும் பார்த்தோம்னா பல்வேறு விதமான ஹார்மோன்களை சுரக்குது. அந்த ஹார்மோன்களை நம்ம டெப்த்தாக வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக முன்பகுதியில் இருக்கக்கூடிய அடினோ ஹைப்போபைசிஸ் வந்து அஞ்சு விதமான ஹார்மோன்களை சுரக்கும். என்ன ஹார்மோன் அப்படின்னா வளர்ச்சி ஹார்மோன், குரோத் ஹார்மோன் சொல்லுவாங்க. அடுத்து தைராய்டை தூண்டும் ஹார்மோன் டிஇஎஸ்ஹெச்னு சொல்லுவாங்க. அடுத்தது அடினோ கார்டிகோட்ராபிக் ஹார்மோன் அல்லது அட்ரினல் புறணி தூண்டும் ஹார்மோன் ஏசிடிஹெச்னு சொல்லுவாங்க. அடுத்தது கொனடோட்ராபிக் ஹார்மோன் ஜிடிஹெச்னு சொல்லுவாங்க. அடுத்தது புரோலாக்டின் சொல்லுவாங்க, பிஆர்எல் சொல்லுவாங்க. இந்த அஞ்சு விதமான ஹார்மோன்களும் பிட்யூட்டரியுடைய முன்கதுப்பில் சுரக்கப்படுது. அதே மாதிரி பிட்யூட்டரியுடைய பின்கதுப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஹார்மோன் சுரக்கப்படும். ஒன்று வாசோபிரசின் அல்லது ஆன்டிடயூரிக் ஹார்மோன் ஏடிஹெச்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆக்சிடோசின். இந்த ரெண்டு ஹார்மோனும் பின் கதுப்பில் சுரக்கப்படுது. இந்த ஹார்மோன்களை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒவ்வொரு ஹார்மோனாக ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். முதல்ல பார்க்குறது முன்கதுப்பு. முன்கதுப்பில் அஞ்சு ஹார்மோன் சுரக்குது. முதல் ஹார்மோன் வளர்ச்சி ஹார்மோன், குரோத் ஹார்மோன் சொல்லுவாங்க. இந்த வளர்ச்சி ஹார்மோன் அப்படிங்கிறது நம்ம உடம்பை வந்து வளர வைக்கிற ஹார்மோன். அதாவது குழந்தையாக இருக்கும் பொழுது இந்த ஹார்மோன் அதிகமாக சுரந்தால் நம்ம நல்லா வளருவோம். குறிப்பாக இதை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி ஹார்மோன் சொல்லுவாங்க. செல்லுடைய வளர்ச்சிதை மாற்றம், அதாவது செல்கள் வேகமாக வளர்றதையும் த ஊக்குவிக்கிறது, தடுக்கிறது எல்லாமே இந்த வளர்ச்சி ஹார்மோனுடைய வேலை. குறிப்பாக குழந்தைகளாக இருக்கும் பொழுது அதிகமாக சுரந்தா அசுரத்தன்மை ஏற்படும். அதாவது குழந்தையாக இருப்பான், பட் பெரியவனாக மன வளர்ந்துருப்பான். அடுத்தது கம்மியாக சுரந்தா குள்ளத்தன்மை, ரொம்ப குள்ளையாக போயிடுவாங்க. அது காரணம் இந்த வளர்ச்சி ஹார்மோன் கம்மியாக சுரக்கிறது. இது வந்து குழந்தைகளில் குழந்தைகளில் குள்ளத்தன்மையும் வரும், அசுரத்தன்மையும் வரும். அடுத்தது பார்த்தோம்னா பெரியவங்களில். இப்போ ஒரு சில பெரியவங்களுக்கு இந்த ஹார்மோன் வந்து அதிகமாகவும் சுரக்கும். பெரியவங்களாக இருந்து அதிகமாக இந்த ஹார்மோன் சுரந்தா என்ன ஆகும்னா அதிகப்படியான வளர்ச்சி ஏற்படும். அதாவது கை, முகம், கால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக வளர்ந்துருக்கும். அப்படி வளர்ந்துருந்தால் அதை வந்து அக்ரோமெகாலி அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியவங்களுக்கு வரக்கூடிய குறைபாட்டு நோய் வந்து அக்ரோமெகாலி, அதாவது அதிகமாக சுரக்கிறது. புரியுதுங்களா? அடுத்தது தைராய்டை தூண்டும் ஹார்மோன் டிஎஸ்ஹெச். இதோடைய வேலை என்ன அப்படின்னா தைராய்டு சுரப்பியை வந்து தூண்டுறது. தைராய்டு இவ்வளோ சுருக்கணும், கம்மியாக சுருக்கணுமா அதிகமாக சுருக்கணுமாங்கிறத முடிவு பண்ணுறது தைராய்டை தூண்டும் ஹார்மோன் டிஎஸ்ஹெச். அடுத்தது அட்ரினோ கார்டிகோட்ராபிக் ஹார்மோன் அல்லது அட்ரினல் புறணியை தூண்டும் ஹார்மோன் ஏசிடிஹெச்னு சொல்லுவாங்க. பொதுவாக இது என்ன பண்ணும் அப்படின்னா, இது வந்து அட்ரினல் பகுதியில், அட்ரினல் எங்கே இருக்குன்னா சிறுநீரக பக்கத்தில் இருக்குது. அந்த அட்ரினலுடைய புரத உற்பத்தியில் இது முக்கிய பங்காற்றுது. அடுத்தது பார்த்தோம்னா கொனட்டோட்ராஃபிக் ஹார்மோன் ஜிடிஹெச்னு சொல்லுவாங்க. இந்த கொனட்டோட்ராஃபிக் ஹார்மோனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரெண்டு கொனட்டோட்ராஃபிக் ஹார்மோன் மனுஷ உடம்புல இருக்குது. இந்த ரெண்டுமே என்னத்துக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா இனப்பெருக்க உறுப்பு வந்து வளர்றதுக்கு யூஸ் ஆகுது. ரெண்டு கொனட்டோட்ராஃபிக் ஹார்மோன் சொன்னோம்ல, அது என்ன அப்படின்னா ஒன்று பாலிக்கிள் செல்லை தூண்டும் ஹார்மோன், இன்னொன்று லூட்டினைசிங் ஹார்மோன். இந்த ரெண்டு ஹார்மோனும் இனப்பெருக்க ஹார்மோன்கள். இந்த ரெண்டையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல பாலிக்கிள்களை தூண்டும் ஹார்மோன் எஃப்எஸ்ஹெச் பார்ப்போம். ஆக்சுவலாக பாலிக்கிளை தூண்டும் ஹார்மோன்னா என்ன பண்ணும்னா, மனுஷ உடம்புல, அதாவது ஆணாக இருந்தால் விந்தணுக்களையும் பெண்ணாக இருந்தால் அண்ட செல்களையும் வளர வைக்கும். ஆணாக இருந்தால் விந்தணு, பெண்ணாக இருந்தால் அண்ட செல்களை வளர வைக்கிறது இந்த பாலிக்கிளை தூண்டும் ஹார்மோன் எஃப்எஸ்ஹெச். அடுத்தது லூட்டினைசிங் ஹார்மோன் எல்ஹெச் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து ஆக்சுவலாக இது வந்து உறுப்பு மட்டும்தான் வளரும். இது என்ன ஆகும்னா அந்த ஹார்மோன்களை தூண்டி விடும். நம்ம ஹார் ஹார்மோன் அப்படின்னு சொல்லும் பொழுது மனிதனுடைய இனப்பெருக்க ஹார்மோன் என்ன, டெஸ்டோஸ்டிரோன் அப்படிங்கிறது. அதை தூண்டுறது, அதை தூண்டி விட்டுரும். அதே மாதிரி பெண்களுக்கான இனப்பெருக்க ஹார்மோன் என்ன அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரான். இந்த ரெண்டு ஹார்மோன்களையும் என்ன பண்ணணும்னா இந்த லூட்டினைசிங் ஹார்மோன் தூண்டி விட்டுரும். புரியுதா? எப்படி தூண்டும்னா, ஆண்களில் வந்து லீடிக் செல் அப்படிங்கிற ஒரு செல் இருக்குது. அந்த செல்லை தூண்டி விட்டா இந்த ஆண்களுடைய இனப்பெருக்க ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் அப்படிங்கிறது சுரக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா அண்டம் விடுபடும் நிகழ்வின் போது, அதாவது கிராஃபின் பாலிக்கல் சொல்லுவாங்க, அதை பற்றி நம்ம அடுத்தது ஒரு வீடியோவில் வந்து தெளிவாக பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அந்த மாதிரியான காலத்திலையும் வந்து கார்பஸ் லூட்டியம் காலத்திலையும் வந்து இது வந்து தூண்டிவிட்டு பெண்களுடைய இனப்பெருக்க ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரான் உருவாக்க ரொம்ப காரணமாக இருக்கிறது லூட்டினைசிங் ஹார்மோன். அடுத்தது பார்த்தோம்னா புரோலாக்டின், பிஆர்எல் சொல்லுவாங்க. இதை வந்து லாக்டோஜெனிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புரோலாக்டின் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இந்த குழந்தை பிறக்கும்போது பால் சுரப்பி இருக்குது பார்த்தீங்களா, பால் சுரக்கிறதுக்கு அந்த பால் சுரப்பியுடைய வளர்ச்சிக்கும் இந்த புரோலாக்டின் அப்படிங்கிறது பயன்படுது. அடுத்தது பிட்யூட்டரி சுரப்பியுடைய பின்கதுப்பு சுரக்கும் ஹார்மோன்களை பார்க்க போகிறோம். பின்கதுப்பை நியூரோ ஹைப்போபைசிஸ்ன்னு சொல்லுவோம். அதில் ரெண்டு ஹார்மோன் சுரக்குன்னு முன்னாடி பார்த்துட்டோமா. ஒன்று வாசோபிரசின் அல்லது ஆன்டிடையூரிக் ஹார்மோன் ஏடிஹெச்னு சொல்கிறது, இன்னொன்று இந்த ஆக்சிடோசின். இந்த வாசோபிரசின் அல்லது ஆன்டிடையூரிக் ஹார்மோன் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற சிறுநீருடைய அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. அதாவது இந்த சுரப்பு சுரக்கும் பொழுது தான் நம்ம உடம்புல எந்த அளவுக்கு தண்ணியை வச்சுக்கணும், எந்த அளவு தேவையில்லாத தண்ணியை யூரின் வழியாக அனுப்பணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதே இந்த ஆன்டி டயூரிக் ஹார்மோன், அதாவது சிறுநீர் பெருக்குதிர் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏடிஹெச் அதாவது ஆன்டி டயூரிக் ஹார்மோன் வந்து கம்மியாக சுரந்தா என்ன ஆகும்னா, நம்ம தண்ணி வந்து உறிஞ்சப்படுறது கம்மியாயிரும். நம்ம உடம்புலேருந்து தண்ணி வந்து அதிகமாக வந்து வெளியே போகும். அதிகமாக தண்ணி வெளியே போனால் என்ன ஆகுது, பாலியூரியா அப்படிங்கிற நிலை ஏற்படும். குறிப்பாக இந்த குறைபாட்டை டயாபெட்டிஸ் இன்சிபிடஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆக்சிடோசின். ஆக்சிடோசின் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் எப்போ வேலை செய்யும்னா குழந்தை பிறக்கும்போது வேலை செய்யும். அதாவது குழந்தை பிறக்கும்போது அந்த கருப்பை வந்து சுருங்கி விரியுது பார்த்தீங்களா, அதுக்கு காரணம் இந்த ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஹார்மோன். அதே மாதிரி குழந்தை பேருக்கு பிறகு பால் சுரப்பி வள வளர்ச்சியடைஞ்சு பால் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு காரணமாக ஹார்மோன் வந்து ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஹார்மோன்.
அவ்வளோதான்ப்பா, பிட்யூட்டரி சுரப்பியை பற்றி நம்ம டெப்த்தாக பார்த்துட்டோம். அடுத்து ஒரு பாக்ஸ் கண்டென்ட் அதை மட்டும் பார்த்துருவோம். மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் பீனியல் சுரப்பியில் சுரக்குது. பீனியல் சுரப்பியை பற்றி நம்ம அடுத்து படிப்போம். ஆனால் அந்த பீனியல் சுரப்பியில் மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்குது. இந்த ஹார்மோனை காலத்தூதுவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் காலத்தூதுவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம இரவு நேரத்தை வந்து உணர்றதுக்கு காரணமே இந்த மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் தான். அதாவது நைட்டு நேரம் ஆயிடுச்சு, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு உணர்த்துறது வந்து இந்த மெலட்டோனின்கிற ஹார்மோன். நம்ம குறிப்பாக நம்ம போய் உடனே தூங்கிடுவோம். தன் தூங்குறதுக்கு காரணமே இந்த மெலட்டோனிங்கிற ஹார்மோன் தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அதிகமாக வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, குறைந்த அலைநீளம் கொண்ட அந்த ஒளி, அந்த லைட்டானது நம்ம மேலே பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த மெலட்டோன் சுரக்கிறது வந்து ரொம்ப கம்மியாகுது. அதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்புல வந்து பல விதமான மாற்றங்கள் ஏற்படுது. குறிப்பாக வந்து நம்ம இப்பயே என்ன பண்ணிட்டோம்னா ஏஜ் ஆன மாதிரி ஆகி போயிட்டோம். என்ன காரணம்னா இந்த மெலட்டோனின்ங்கிற ஹார்மோன் வந்து ரொம்ப கம்மியாக சுரக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து உறக்கமின்மை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் பிட்யூட்டரி சுரப்பியை பற்றி நம்ம டெப்த்தாக பார்த்துட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க, ஒரு கமெண்ட் முடிஞ்சால் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தமிழுக்கும் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். பழைய தமிழ் புத்தகத்தை எடுத்து அதில் இருக்கிற முக்கியமான வீடியோக்களை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கலைன்னா இன்னும் போய் பார்த்துருங்க, இண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதே மாதிரி கணக்கு சம்மந்தமான வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கோம், அதையும் இண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.